ஓம் கணேசாய நமக. பணிவளர்ந்த வணக்கத்துடன் உங்கள் யோகா விஜய். இந்த தில்லாலங்கடி கூத்துக்களை வினைபுரிந்து கொண்டிருக்கக்கூடிய சுக்கிரன் கும்ப ராசியிலே பிறந்த பெண்களுக்கு இவர் என்ன கூத்துக்களை நடத்தப் போகிறார் அப்படின்னு சொல்லி கொஞ்சம் சுருக்கமாக பார்க்கலாம். இவர் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் அந்த மீன ராசியில் என்ட்ரி ஆகிறார். உங்கள் ராசியை விட்டு புறப்பட்டவர், உங்கள் ராசி நாதனோடு கொஞ்சி குலாவிய அந்த சுக்கிரன் உங்கள் ராசியை விட்டு நல்லபடியாக விடைபெற்று கொண்டு மீனம் என்ற எதிரி வீட்டுக்குள்ள போய் உச்சம் பெறுகின்றார். நல்லா கவனிக்கணும். அதாவது எதிரி வீடு, அது எதிரி வீடாக இருந்தும் அந்த வீட்டிலே அந்த எதிரி வந்து இவருக்கு உச்சத்தை கொடுக்கின்றார். இப்படிப்பட்ட ஒரு அதிசயம். ஆகையினாலே உங்களை பொறுத்த மட்டில் கும்ப ராசியிலே பிறந்த உங்களுக்கு குடும்பத்தில் பல வகை இன்னல்களை அனுபவித்துக் கொண்டு வருகின்றீர்கள். சொல்லணும்னா துயரங்கள் சில இடங்கள்ல நீங்க வெளியே சொல்ல முடியாமல், தாய் தகப்பன்கிட்ட கூட நீங்க சில விஷயத்தை சொல்ல முடியாமல் மூடி மறைத்து கொண்டு வருகின்ற ஒரு காலகட்டம். இந்த சனி வந்தாரு அதனால தான் அப்படின்னு நிறைய பெண்கள் நினைச்சுக்கிட்டு இருக்கிறீங்க. சனி வந்து உங்களுக்கு எப்பயுமே கெடுதல் செய்ய மாட்டார். உங்களுடைய ராசி நாயகன் உங்களை நல்ல வழிப்படுத்துவதற்காக சில நல்லவர்கள் கெட்டவர்களை காட்டி கொடுப்பாரே தவிர உங்களை முழுமையாக எப்பயுமே கெடுக்கவே மாட்டார். நீங்கள் ஸ்ரீ தர்பாரண்யேஸ்வரரை கெட்டியாக பிடித்து கொள்ளுங்கள். அவர் உங்களுக்கு எல்லா யோகங்களையும் அள்ளி அள்ளி கொடுக்க தயாராக இருக்கின்றார். ஆண்டுதோறும் ஒரு முறை திருநள்ளாறு சனீஸ்வர பகவான் கோவில் அப்படின்னு சொல்றோம் இல்லையா, அந்த கோவில் வந்து தர்பாரண்யேஸ்வரர் கோவில் பேரு. மூல மூலவர் வந்து அவருடைய நாமம் அந்த நாமம். ஆகையினால ஆண்டுக்கு ஒரு முறை போயிட்டு வாங்க. குலதெய்வம் கோயிலுக்கு ஆண்டுக்கு ரெண்டு முறை போயிட்டு வாங்க கட்டாயம். அதெல்லாம் மினிமம். இதெல்லாம் இவைகளை செய்து கொண்டே வந்தீர்களே ஆனால் உங்கள் வாழ்க்கையில் அதிசயமான சம்பவங்கள் தொடர்ந்து நடந்து கொண்டே வரும். பொதுவாக கும்பராசியிலே பிறந்த பெண்களுக்கு வந்து இந்த வாழ்க்கையில் ஏற்படக்கூடிய அடி உதை மிதி, அதாவது அந்த கிரகங்களால் ஏற்படக்கூடிய சில காலகட்டங்களை வெளியே சொல்லாமல் மனசுக்குள்ளே அடக்கி வைத்து வாழ்வீர்கள். அப்படிப்பட்டவர்கள் நீங்கள். அந்த ஆண்களுக்கும் பெண்களுக்கும் கொஞ்சம் வித்தியாசம் இருக்கும். ஆண் ஜாதகம் வேற, பெண் ஜாதகம் வேற. அந்த கும்பராசியிலே பிறந்தவர்கள் வந்து அடக்க சுடக்கமாக இருந்து அமைதியாக இருந்து வெற்றி பெற வேண்டும் என்று காத்து கொண்டிருப்பவர்கள். சில பேருக்கு வந்து கணவனே சில சமயங்களில் இந்த மது போதைக்கு ஆளாகி அல்லங்கில் வேறு சில நபர்களோடு சேர்க்கைப்பட்டு சில சிரமங்களை எல்லாம் உங்களுக்கு கொடுத்து கொண்டு வந்தாலும் அமைதியாக அருமையாக அவங்கள கையாளுறீங்க. அதெல்லாம் ரொம்ப போற்றப்படக்கூடிய ஒரு விஷயம். அது ஒரு சிலருக்கு, எல்லாருக்குமே கணவன்கள் அப்படின்னு சொல்ல முடியாது, ஒரு சிலருக்கு அப்படியெல்லாம் இருக்கிறாங்க. அவைகளெல்லாம் ஒரு தியாக மனப்பான்மையோடு வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு ஆற்றல் சக்தி இந்த கும்பராசியிலே பிறந்த பெண்களுக்கு இருக்கு. சனீஸ்வரன் எவ்வளவு பொறுமைசாலியோ அதே போல அந்த இந்த ராசியிலே பிறந்த பெண்களும் நீங்கள் பொறுமைசாலி தான். அப்படிப்பட்ட உங்களுக்கு வந்து அந்த யோக நாயகன் என்று சொல்லக்கூடிய அந்த சுக்கிரன் உங்க ராசிக்கு வந்து நாலு ஒன்பதுக்கு அதிபதியாகிய சுக்கிரன், அப்படிப்பட்டவர் வந்து உங்க ராசிக்கு ரெண்டாம் இடத்துல, அதுவும் ராகுவோடு சேர்ந்து அவர் உச்சம் பெறுகின்றார். ராகு அங்கே சம நட்பு நிலையில இருக்கிறாரு. சுக்கிரன் வந்து உச்சம் நிலை அடைகின்றார், வக்கர நிலை அடைகின்றார், அஸ்தாங்க நிலை அடைகின்றார். அதாவது நாராயணனை போல நாராயணன் மூன்று நிலைகள்ல காட்சி கொடுப்பார். நின்ற நிலை, அமர்ந்த நிலை, கிடந்த நிலை. அதே போல இந்த சுக்கிரன் மூன்று நிலைகளிலே காட்சி கொடுக்கின்றார். இந்த மூன்று நிலைகளில் காட்சி கொடுப்பது வந்து உங்களுக்கு ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அம்சம். இந்த பொதுவாக கல்யாணம் கழிச்ச பெண்கள் வந்து, அதாவது சுமங்கலி பெண்கள் வந்து பல இன்னல்களுக்கு உள்ளாகி கொண்டு வருகின்றீர்கள். அதுதான் சில ஆண்களைப் போலதான் இந்த இடத்துல வந்து ஆண்களுக்கை பொறுத்த மட்டும் வந்து கும்பராசியில பிறந்த ஆண்களை வந்து துன்பராசி நேயர்கள் அப்படின்னு கூட ஒரு சில வீடியோக்களில் பேசியிருப்பேன். அந்த அளவுக்கு வாழ்க்கையில வந்து பல துன்பங்களை அனுபவித்து கொண்டு வந்தாலும் கூட வெளியில மற்றவங்க பார்க்கும்போது அந்த துன்பங்களை எல்லாம் உள்ளுக்குள்ள தேக்கி அடக்கி வச்சுக்கிட்டு அதை எவ்வளவு சிரமப்பட்டு அடக்குறாங்கன்னு தெரியாது, அடக்கி வச்சுக்கிட்டு நல்லா சந்தோஷமா சிரித்து பேசி ரம்மியமாக இருப்பாங்க, மற்றவங்களையும் சிரிக்க வைப்பாங்க. அந்த மாதிரி ராசிக்காரங்க தான் அந்த கும்பராசியிலே பிறந்தவர்கள். பெண்களை பொறுத்த மட்டும் உங்களுடைய நண்பிகள் வட்டத்தில் வந்து நீங்கள் எப்பயுமே உங்களுடைய ஆதங்கத்தை எப்பயுமே தெரியப்படுத்த மாட்டீங்க. தெரியப்படுத்தாமல் நீங்களே அதை அடக்கி ஆளக்கூடிய ஒரு பக்குவத்தை பெற்றிருக்கின்றீர்கள். வெளியில வந்து குடும்ப விஷயத்தை வந்து காட்டிக்கிடாமே போய்கிட்டு இருக்கிறீங்க, அந்த மாதிரி இருக்கிறீங்க. அப்படிப்பட்ட உங்களுக்கு ஒரு இந்த காலகட்டத்தில் ஒரு சுகத்தை அள்ளி கொடுப்பதற்காக நாலு குடையவன் ரெண்டாம் இடத்துல உச்சம், ரெண்டாம் இடத்துக்குரியவன் நாலாம் இடத்துல பகை. இந்த வீடு கொடுத்தவர் வந்து பரிவர்த்தனை ஆயிருக்கிறார். குருவும் சுக்கிரனும் பரிவர்த்தனை பெற்று அந்த சுக்கிரன் வந்து உச்சமடைகின்றார். அந்த சுக்கிரனுடைய வீட்டில் அந்த குரு வந்து பகையாக இருக்கின்றார். என்ன வினோதம் பார்த்தீங்களா? இதெல்லாம் கிரக மாயை லீலைகள் அப்படின்னு சொல்லுவோம். அதில் வரக்கூடிய சில விஷயங்கள் அதெல்லாம் தனி டாப்பிக்காக தான் போடணும். இப்போ நம்ம எடுத்துக்கொண்ட டாபிக் வந்து இந்த சுக்கிரன் உச்சம் பெறுகிறார். அதுபோக மாதம் மாதம் அவர் போயிடுவார். முப்பது நாள்லேருந்து நாற்பது நாற்பத்தஞ்சு நாளில் ஒரு ராசியை கடந்து போகக்கூடிய அந்த சுக்கிரன் உங்களுக்காகவோ என்னவோ அவர் நாலு மாசமா அந்த வீட்டிலே இருக்கிறார். இந்த வக்கரம் அடைந்து அஸ்தமனம் பெற்று திரும்ப வக்க அஸ்தமனம் விலகி வக்கரம் விலகி மறுபடியும் சாதாரண ஓட்டத்தில் போய் கொண்டிருக்கக்கூடிய அந்த காலகட்டம் வந்து மீனராசியில் வந்து இந்த ஆண்டு அமைஞ்சிருக்கு. அதிலும் இந்த ஆண்டு துவக்கத்திலே இப்படி இருப்பது வந்து கும்பராசிக்கா பெண்களுக்கு வந்து உங்களுக்கு வந்து ஒரு சுகத்தை கொடுப்பதற்காக ராகு சம்பந்தப்பட்ட காரணத்தினாலே வெளியுலக தொடர்புகள் வந்து இந்த காலகட்டத்தில் வலுவடையும். அந்நிய மதம், அந்நிய ஜாதி ஆண்கள் தொடர்புகள், ஆண்களுடைய நட்பு வளையம் உங்களுக்கு விரிவடையும், பலப்படுத்தப்படும். புதிய புதிய நண்பர்கள் சேர்க்கைகள்லாம் கிடைக்கப் பெறுவீர்கள். அதே போல் குடும்பத்தில் வந்து சுகபோகங்கள் பெருகக்கூடிய ஒரு காலகட்டம். என்னதான் இருந்தாலும் கூட இந்த கா இந்த காலகட்டத்தில் பொதுவாக மாமி தான் சிக்கலை கொடுத்துக்கிட்டு இருப்பா. ஆனால் கும்பராசியிலே பிறந்த பெண்களுக்கு பெத்த தாயை சில சமயங்களில் சிரமத்தை கொடுப்பது போல சில சம்பவங்கள் நடந்திருக்குது. அந்த சம்பவங்களிலிருந்து மீட்கப்பட்டு அவர்களையும் காப்பாற்றி தன்னையும் காப்பாற்றி அந்த அந்த மாதிரி ஒரு பொறுப்பு வந்து இந்த காலகட்டத்தில் இந்த கும்பராசியில பிறந்த பெண்களுக்கு அமைந்து காணப்படும். ஆக நாளுக்கு உடையவன் ஒன்றாம் இட இரண்டாம் இடத்திலே உச்சம் பெறுகின்ற காரணத்தினாலே தாய் நலம் பெறுவாள், சுகம் உங்களுக்கு கிடைக்கும். வீடு வாசல் தோட்டம் துறவு இவைகளிலே பொறுத்த மட்டில் நல்ல மாற்றங்கள், நல்ல முன்னேற்றம் கிடைக்கும். பொதுவாக வீடு பேரு அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த வீடு சம்பந்தப்பட்ட விஷயத்துல மனசு ரொம்ப வேதனைப்பட்டு சங்கடப்பட்டுக்கிட்டு இருக்கிறீங்க. அக்கம் பக்கத்து வீடுகளால் கூட சில பேருக்கு வந்து தொந்தரவுகள் இருந்துகிட்டு இருக்கு. அவைகளெல்லாம் மாறி நல்ல நட்போடு, அதாவது ச எதிரியையும் நட்பு கொள்ளக்கூடிய ஒரு வகை உங்களுடைய பழக்க வழக்கங்களால் ஏற்பட்டு இருக்கின்றது. அந்த ஏற்பட்டதனுடைய தாக்கம்தான் இந்த உச்ச சுக்கிரன் உங்களை எல்லோரும் போற்றி வணங்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இது விளங்குது. ஆக தாய் சுகம், கல்வி, கல்வியை ப படித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு வந்து இந்த இடத்தில் எந்த தடையும் இருக்காது. இந்த காலகட்டத்தில் படிப்பு வந்து நல்ல முன்னேற்றம் பெறக்கூடியதாக இருக்கும். போட்டித் தேர்வு எழுதக்கூடியவர்களுக்கு வந்து வல்லிய முறையில் மாற்றம் ஏற்பட்டு டாப் டென் வரிசையில வந்து முதல் இரண்டு இடத்துக்குள்ள நீங்க வெற்றி பெறக்கூடிய ஒரு வாய்ப்பு உண்டாகும். அடுத்தபடியாக ஒன்பதாம் இடத்துக்கு உரியவன் அவர் பாக்கியம் அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, பாக்கியஸ்தானம். பாக்கியஸ்தானாதிபதி இரண்டாம் இடத்துல உச்சம் பெற்றுகின்ற காரணத்தினால தோப்பனார் தோப்பனார் வழி பாக்கியங்கள் எல்லாம் இப்போ உங்களுக்கு வந்து சேரக்கூடிய ஒரு காலகட்டம். தோப்பனார் வழி சொத்து பத்துக்கள் ஏதாவது பாக்கி சாக்கி இருக்குது, இல்லை வில்லங்கமா இருக்குதுன்னா அதெல்லாம் உடைக்கப்பட்டு உங்களுக்கு அந்த சொத்துக்கள் கைக்கு கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டம் நெருங்கி வருகின்றது. இதெல்லாம் நினைச்சு கூட பார்த்திருக்க முடியாது. அப்படிப்பட்ட ஒரு முக்கியமான கட்டம் இது. ஆக உங்களுடைய சொத்து சுகங்கள் சேரக்கூடிய ஒரு அமைப்பு, சிக்கல்கள் விடுபடக்கூடிய ஒரு காலகட்டம் அந்த மாதிரி அமைந்திருக்கின்றது. பாக்கியசாலி என்று மற்றவர்களால் புகழப்படக்கூடிய ஒரு காலகட்டம். உங்களுடைய பெண்கள் இடத்திலே, உங்களுடைய பெண் நட்புகள் வட்டத்தில் வந்து நீங்கள் ஒரு தலைவி அப்படிங்கிற ஒரு பதவியை கிடைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக விளங்கும். நிறைய பேருக்கு வந்து போக்குவரத்து சம்பந்தப்பட்டதிலும் வெற்றி வாகை கிடைக்கும். சில பேருக்கு வந்து பதவி தானாக தேடி வரக்கூடிய காலகட்டம். வா வீடே இல்லை அப்படின்னு சொல்லக்கூடிய பெண்களுக்கு இப்போ ஒரு ஒரு சென்ட் இடமாவது கையில் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு மலர்கின்றது. தக்க நேரம் இதெல்லாம். இதெல்லாம் ஏழரை சனி ஏழரை சனி சொல்லப்படாது. சில பேர் அப்படி நினச்சிக்கிட்டு இருக்கீங்க. இந்த காலகட்டத்தில் அந்த சனி உங்களுக்கு ஜென்மத்திலே இருக்கின்ற காரணத்தினாலே யோக ஜென்மச்சனி அப்படின்னு தான் அதை சொல்லணும். ஏழரை சனின்னு சொல்கிறத விட, ஜென்மச்சனின்னு சொல்கிறத விட அந்த யோகா என்ற வார்த்தையை சேர்த்துக்கங்க. யோக ஜென்மச்சனி அப்படின்னு சொல்லி பாருங்க. உங்களுக்கு ஒரு மூணு நாள் தொடர்ந்து சொல்லிக்கிட்டே இருங்க. நாலாவது நாள் நல்ல அருமையான மாற்றங்கள் கிடைக்கும். ஏன்னா உங்கள் ராசி நாயகன் அவர் ஆட்சி மூல திரிகோணத்தில் இருக்கார். அதெல்லாம் சந்தோஷப்பட வேண்டிய விஷயம். இதெல்லாம் இந்த ஒரு இந்த ஒரு ரெண்டாயிரத்தி இருபத்துல இருபத்தாறுல பயிற்சி ஆயிடுவார். மறுபடியும் வர்றதுக்கு ஒரு முப்பது வருஷம் ஆகும். ஆகையினால் சனியினால் உங்களுக்கு எந்த பிரச்சனையும் கிடையாது. ஆக மற்ற கிரகங்களால் எட்டாம் இடத்துல உள்ள கேது சில சமயங்களில் வீக் ஆயிடுவார், அந்த தொல்லையை கொடுத்துக்கிட்டு இருப்பார். இந்த தொல்லையெல்லாம் தாண்டி இந்த உச்ச சுக்கிரனுடைய காலகட்டத்தில் வந்து மன நிம்மதி, மன சந்தோஷம், நல்ல வருமானம், கணவன் மனைவியிடையே இருந்த கசப்பு வேறுபாடுகள் எல்லாம் மாறி நல்ல ஒற்றுமை ஏற்பட்டு குடும்பத்தில் தாம்பத்திய சுகத்தை மிகச்சிறப்பாக அனுபவிக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக இது விளங்கும். ஆகையினால நல்ல பாக்கியசாலி, அவளுக்கு என்னையா பாக்கியசாலி அப்படின்னு சொல்லக்கூடிய ஒரு பேரு காதுபட கேட்பீங்க. எங்கேயோ பேசிக்கிட்டு இருப்பாங்க, பேசுறது கூட உங்க செவி வழி செய்தியாக உங்களுக்கு வந்து சேரும். இந்த காரு வசதி, பங்களா கே இதையெல்லாம் எதிர்பார்த்து, பெரும்பாலும் எதிர்பார்க்காத பெண்கள் தான் கும்பத்தில் பிறந்தவங்க. அப்படிப்பட்டவர்கள் சில பேர் எதிர்பார்த்துக்கிட்டு இருப்பாங்க. அந்த இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு அந்த வசதி வாய்ப்புகள் எல்லாம் தேடி வரும். சில பேருக்கு தங்க நகை ஆபரணங்கள் நிறைய கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு, பொன் பொன் ஆபரணங்கள் கிடைக்கக்கூடிய ஒரு வாய்ப்பு. ஏன்னா சுக்கிரன் அப்படின்னு சொன்னாலே ஆடம்பர பிரியன், காமாந்த காரகன், பசி தாக்கம் இந்த இவைகளெல்லாம் நிறைவு செய்யக்கூடிய ஒரு கிரகம் தான் இந்த சுக்கிரன். அதில் நாலு ஒன்பது குடையவன் கேந்திர கோணாதிபதி ஆகிய சுக்கிரன் உச்சம் பெறுவது வந்து ராஜயோகத்தை கொடுக்கக்கூடிய ஒரு அமைப்பு. உங்களுக்கு கீழே எல்லாருமே கட்டுப்பட்டு உங்கள் பேச்சை கேட்டு நடக்கக்கூடிய ஒரு அருமையான காலகட்டமாக இந்த கட்டம் விளங்குது. கிட்டத்தட்ட இந்த காலகட்டம் இருபத்தி எட்டு ஒன்று இரண்டாயிரத்தி இருபத்தஞ்சு முதல் முப்பத்தொன்று ஐந்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு வரை உள்ள காலமாகும். ஆகையினால நீங்கள் எதிர்பார்த்த, நீங்கள் கனவிலே சில நினைவுகளெல்லாம் நடக்காதா அப்படின்னு ஏங்கிக் கொண்டிருந்த சில காரியங்கள்லாம் எதிர்பாராத விதமாக கண்டிப்பாக நடந்தேறும். இந்த சுகம், தாம்பத்திய சுகம் நிறைய பெண்களுக்கு தடைபட்டு போயிருக்கும். சில காரணங்கள், நிறைய சண்டை சச்சரவுகள், குழப்பங்கள், ஆரோக்கிய குறைவுகள் எல்லாம் தாண்டி அப்படி வந்து சொன்ன மாமியார் மாமனார் பிரச்சனைகள், மன்னி பிரச்சனை, அத்திம்பேர் எல்லாம் இதெல்லாம் தாண்டி இந்த காலகட்டத்தில் அத்தனை தடைகளையும் உடைத்து விட்டு இந்த சுக்கிரன் உங்களுக்கு மன்மத சுகத்தை அள்ளித்தரப்போகின்றார். அதோடு மட்டுமல்ல, ராஜாங்க யோகத்தையும் அள்ளி கொடுக்கவிருக்கின்றார். ஆக படித்து கொண்டிருக்கக்கூடிய பெண்களுக்கு காதல் மலரக்கூடிய ஒரு காலகட்டமாக வ வருது. உங்களுடைய படிப்பு முடியட்டும், அது வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணுங்க, சரியா? அது பின்ன திருமணம் ஆகாத கா கன்னியர்களுக்கு, திருமணம் ஆகாத கன்னியர்களுக்கு நல்ல வரன் கிடைக்கப் பெறுவீர்கள். உயர்ந்த இடத்துல மாப்பிள்ளை அமையக்கூடிய ஒரு அருமையான கட்டமாக இது இருக்குது. கிட்டத்தட்ட வடக்கு தெற்கு திசைகளில் உங்களுக்கு நல்ல வரன் அமையும். கிழக்கு மேற்கல்ல, தெற்கு வடக்குல நல்ல வரன் உயர்ந்த ஸ்தானத்திலிருந்து கிடைக்கப் பெறுவீர்கள். நல்ல அருமையான உயர்ந்த பதவியில் இருக்கக்கூடியவர்களாக இருப்பார்கள். அல்லையில் தொழிலதிபதியினுடைய மகனாக உங்களுக்கு வந்து சேரக்கூடிய காலகட்டமாக விளங்கும். குடும்பத்தில் உள்ள பெண்களுக்கு வந்து குடும்ப அமைப்பு வந்து மிகச் சீராகவும் சிறப்போடும் நகரக்கூடிய காலகட்டமாக இது இருக்கும். எண்ணிய எண்ணங்கள் அனைத்தும் ஈடேறக்கூடிய ஒரு காலகட்டம் தான் கும்பராசி பெண்களுக்கு. அடுத்தபடியாக இந்த இது போக கணவன் மனைவி பிரிவினைகள் ஏற்பட்டு சில பேர் வந்து டைவர்ஸ்லேயே முடிஞ்சிருக்கும். ரீமேரேஜ் எதிர்பார்த்து கொண்டிருப்பவர்களுக்கு சுக்கிரன் ராகுவோடு இணைகின்ற காரணத்தினால கட்டாயம் அது ஒரு காதல், சில பேருக்கு வந்து காதலாகவே மலர்ந்து திருமணத்தில் கொண்டு போய் விட்டுரும். சில பேருக்கு பேசி முடிக்கப்பட்டு ரெண்டாவது திருமணம் வந்து அருமையாக நடந்தேறும். அதே போல குழந்தை பேர் இல்லாமல் இருக்கின்றவர்களுக்கு பாக்கியாதிபதி உச்சம் பெறுகின்ற காரணத்தினால பிள்ளை பேர் அருமையாக கிடைக்கும். அந்த பிள்ளை இல்லாதவள் அப்படிங்கிற சொல் வந்து மாறி உங்களுக்கு அருமையான குழந்தை பிறக்கக்கூடிய ஒரு யோகத்தை இவர் கொடுப்பாரு. அதே போல் வாகன சுகங்கள் நிறைய பெண்களுக்கு வந்து இப்போ அவங்களாவே இரு டூ வீலர்லாம் ஓட்டக்கூடிய ஒரு வாய்ப்பு நிறைய இருக்குங்கிறதுனால படித்த பெண்கள், படிக்காத பெண்களுக்கு கூட இப்போ இந்த வண்டி வாகன யோகமெல்லாம் கட்டாயம் கிடைக்கும். அது போக கொஞ்சம் வயது முதிர்ந்த பெண்களுக்கு வந்து சில சிரமங்கள், ஆரோக்கிய குறைவு என்பதெல்லாம் விலகி நல்ல ஆரோக்கியம் கிடைக்கக்கூடிய காலகட்டமாக விளங்குகின்றது. வாழ்க்கை என்பது வந்து ரசனை பொருந்தியதாகவும் பசி காமம் இந்த இரண்டையும் வெற்றி கொள்ளக்கூடிய ஒரு வாய்ப்பாகவும் இந்த கும்பராசியிலே பிறந்த பெண்களுக்கு அருமையாக அமைந்திருக்கின்றது. வாழ்க்கை வாழ்வதற்கே என்ற ஒரு கருத்தை வலியுறுத்தி சுக்கிரன் உங்களுக்கு சுகபோகத்தையும் செல்வத்தையும் கூடவே செல்வத்தையும் சேர்த்து அருளக்கூடிய ஒரு காலகட்டம். மேலும் மேலும் வளர்ச்சி அடைவீர்கள். நன்றி, வணக்கம்.